இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தினேஷ் கார்த்திக் 39 வயது நெருங்கிய நிலையில் அவர் இந்திய அணிக்காக 26 டெஸ்ட், 94 ஒருநாள் போட்டி, 6 t20 போட்டிகளில் ஆடியுள்ளார். ஐபிஎல் தொடங்கப்பட்ட 2008ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை நடந்துள்ள 16 சீசன்களில் ஆடியுள்ளார் தினேஷ் கார்த்திக். டெல்லி டேர்டெவில்ஸ் அணிக்காக ஐபிஎல் வாழ்க்கையை ஆரம்பித்த தினேஷ் கார்த்திக் 16 சீசன்களிலும் 2 போட்டிகளை மட்டுமே தவறவிட்டுள்ளார். டேர்டெவில்ஸ் அணிக்காக 2008 மற்றும் 2012 ஆகிய ஆண்டுகளிலும், கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்காக 2011, மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக 2012-13, குஜராத் லயன்ஸ் அணிக்காக 2016-17, நைட் ரைடர்ஸ் அணிக்காக 18-21 மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்காக 2015-2022 முதல் ஒட்டுமொத்தமாக 240 போட்டிகளில் 26 சராசரியுடன் 4516 ரன்களை எடுத்துள்ளார். டேர்டெவில்ஸ் கேப்டனாக 6 முறையும் 2018-20இல் நைட் ரைடர்ஸ் கேப்டனாக 37 போட்டிகளில் வழி நடத்தியுள்ளார். இதில் 21 வெற்றி, 21 தோல்வி அடைந்துள்ளது. ஒரு போட்டி டையில் முடிந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஆர்சிபி அணிக்காக விளையாடி வரும் தினேஷ் கார்த்திக் நடப்பு சீசனுடன் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஓய்வுக்கு பின் முழுநேர வர்ணனையாளராக பணியாற்ற உள்ளார்.